அகத்தி பயிரிட்டு மாதந்தோறும் லாபம் பார்க்கலாம். இதன் தாவரவியல் பெயர் செஸ்பேனியா கிராண்டிப்ளோரா என்பதாகும். அகத்தி மரம் பிற மரங்களைப் போல் அதிக கிளைகளை கொண்டிருப்பதில்லை. அகத்தி இலைகள் கூட்டிலைகளாகும். ஒவ்வொரு கூட்டிலையிலும் நாற்பது முதல் அறுபது இலைகள் வரை இருக்கும். பொதுவாக வெப்பமாகவும் அதிக ஈரப்பதம் நிறைந்த இடங்களிலும் வளர்கின்றது. அகத்தி கீரையில் அறுபத்தி மூன்று வகை சத்துக்கள் உள்ளன.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இம்மரத்தின் பல பகுதிகள் மூலிகையாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. தென் மாநிலங்களில் சமையலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயன்பாடு: கோழி, மாடு போன்ற கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுகிறது. அகத்தியின் பட்டையும் வேரும் மருந்து பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் மரக்குச்சிகள் கூரை வேய்வதற்கும் பட்டையிலிருந்து உரித்தெடுக்கப்படும் நாரில் மீன்பிடி வலை தயாரிக்கவும் தோல் தொழிலுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதேபோல் பட்டையின் சாறு சிரங்கு மருந்தாகவும் வேர் மூட்டு வலிக்கு மருந்தாகவும் அரைத்து பயன்படுத்தப்படுகிறது. அகத்தி மரத்தின் இலைகள் கால்நடைகளுக்கு தீவனமாகவும் நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. கால்நடைகளுக்கான தீவன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையிலும் கால்நடை வளர்ப்போர் பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் தீவன அபிவிருத்தி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பல்வகை பயன்பாடுகளை கொண்ட அகத்தியை பயிரிட்டு மாதந்தோறும் லாபம் பெறலாம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.